ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Tamil Display. இன்னைக்கு நம்ம விலங்குகள் இப்படியெல்லாம் சண்டை போடுமா அப்படின்னு ஆச்சரியப்படுற வகையில கேமராவில் பதிவான சில சண்டைகளை தான் இந்த வீடியோ வழியா பார்க்க போறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்து வீடியோஸ் பண்றதுக்கு எனக்கு பெரிய மோட்டிவேஷன் கொடுக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலையும் நீர் யானையும். முதல்ல ஒரு டன் வெயிட், நீர் யானை ரெண்டு டன் வெயிட்டோட இருக்கு. இது ரெண்டும் ஒரே இடத்துல வசிக்கிறதுனால பாக்குறதுக்கு ரொம்ப ஒற்றுமையா இருக்கிற மாதிரி தெரியும். முதலை கூட்டத்துக்கு நடுவுல நீர் யானை போய் நிக்கும், நீர் யானைக்கு நடுவுல முதலையும் வந்து நிக்கும். ரெண்டு பேரும் அவரவர் வேலையை பாக்குற வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா சில நேரங்கள்ல முதலைகள் ரொம்ப பசியா இருக்கும் போது நீர் யானை குட்டியை பிடிக்கலாமா அப்படின்னு பக்கத்துல போகுமா. இங்க ஒரு நீர் யானை குட்டி, அது இறந்து போனது ஏற்கனவே. இந்த இறந்து போனதை சாப்பிடுறதுக்கு முதலைகள் பக்கத்துல போகுது. நீர் யானையால வாயை ரொம்ப பெருசா திறக்க முடியும். அதுக்கு நடுவுல முதல்ல சிக்கிச்சுன்னா அப்படியே கடிச்சு நொறுக்கிருமா. இதுக்கு பயந்துதான் முதல்ல நீர் யானை கிட்ட வம்பு வைக்கிறது இல்ல. ஆனா இங்க ஒரு நீர் யானை குட்டியை யாருக்கும் தெரியாம பிடிச்சு கொண்டு வந்து தனியா சாப்பிட்டுட்டு இருக்கு. அடுத்ததா பெண் குயினும் ஸ்குவா பறவையும். ஸ்குவா பறவை கொஞ்சம் டேஞ்சரஸ் ஆனது. அதாவது மற்ற பறவைகளை பிடிச்சு இது சாப்பிடுமா. முக்கியமா பெண் குயின்களுக்கு பக்கத்துல வந்து நின்னுட்டு ஏதாவது ஒரு பெண் குயினை கண்டிப்பா பிடிச்சு இழுத்து கொண்டு போயிரும். அப்படிதான் இங்க ரெண்டு பெண் குயின்களுக்கு நடுவுல வந்து நின்னுட்டு அதை பிடிக்கலாமா அப்படின்னு ட்ரை பண்ணுது. இந்த பெண் குயின் அதை எதிர்த்து சண்டையும் போடுது. இந்த ஸ்குவா பறவை வரதை பார்த்ததும் பெண் குயின்களுக்கு தெரியும் நம்மளை பிடிக்கிறதுக்கு தான் வந்திருக்கு அப்படின்னு. அதனால எல்லா பெண் குயின்களும் ஒன்னா சேர்ந்து நிக்குது. இங்க திசைக்கு ஒண்ணு நின்னு இந்த ஸ்குவா பறவையை எதிர்த்துட்டு நிக்குது. ஆனாலும் அது போறதா இல்ல, பசியில யாரையாவது பிடிக்கலாம் அப்படின்னு எவ்வளவோ முயற்சி பண்ணுது. அங்க இருக்கிறதுலே சீனியர் பெண் குயின்கள்லாம் சேர்ந்து வந்து அதை துரத்துது பாருங்க. அதுலயும் இங்க ரொம்ப மோசமா பெண் குயின் ஒண்ணு உயிரோட இருக்கும் போதே அதை பிடிச்சு சாப்பிடுறதுக்கு ட்ரை பண்ணுது. அதை கொத்திக்கிட்டே இருக்குது. இங்கே தாய் பெண் குயின் தன்னோட குஞ்ச பக்கத்திலே வச்சுட்டு அதுக்கு மேல படுத்திருக்கு. ஆனா அதை பிடிக்கணும் அப்படின்னு ரெண்டு ஸ்குவா பறவைகள் முன்னாடி வந்து நிக்குது. அடுத்ததா ஆந்தையும் காகங்களும். காகங்கள் எவ்வளவு பெரிய வில்லனா இருக்கு பாருங்க. இங்கே தனியா மாட்டிருக்கிற ஒரு ஆந்தைய பிடிச்சு எல்லா காகங்களும் சுத்தி நிக்குது. ஆந்தைகளுக்கு பெரிய கண் இருக்கு, நல்ல கண் பார்வை திறனும் உண்டு. இரவு நேரங்கள்ல தான் அதை பார்க்க முடியும். பகல் நேரங்கள்ல பாக்குறது ரொம்ப அரிதுதான். ஆனா இந்த ஆந்தை பகல் நேரத்துல வந்திருக்கு. இது பாக்குறதுக்கு ரொம்ப அழகாவும் இருக்குது. ஆனா இந்த ஆந்தைய ஒரு கை பார்க்கணும் அப்படின்னு சுத்தி நிறைய காகங்கள் சூழ்ந்து நிக்குது. இந்த ஆந்தை ரொம்பவே பயந்து ஒரு மூலையிலே போய் ஒதுங்கி இருக்கு. இந்த ரெண்டு காகங்களையும் எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம ஆந்தை திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கு. இதுக்கு மேல போறதுக்கு இடமும் இல்ல. ஆனா அந்த காகங்களோட சத்தத்தை கேட்டு காக்கா கூட்டமே அந்த இடத்துக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி காகங்களுக்கும் ஆந்தைக்கும் அடிக்கடி சண்டை நடக்குது. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் காகங்கள் அதை விடுறதே இல்ல. இங்க தனியா இருக்கிற ஒரு ஆந்தை கிட்ட காகம் ஒண்ணு முன்னாடி போய் நின்னு வம்பிழுக்குது பாருங்க. இங்க வீட்டு மேல பாவமா நிக்கிற இந்த ஆந்தை கிட்ட மூணு காகங்கள் சண்டைக்கு போகுது.
காட்டெருமையும் முதலையும். காட்டெருமை ரொம்ப தாகத்தோட தண்ணி குடிச்சிட்டு இருக்கும் போது மெதுவா வரக்கூடிய முதலை அதோட கழுத்தை பிடிக்க ஆரம்பிக்குமா. அந்த நேரங்கள்ல ரெண்டு காட்டெருமை நின்னுதுன்னா முதலையோட நிலைமை இப்படித்தான் ஆகும். நல்ல ஸ்ட்ராங்கான கொம்பால காட்டெருமை முதலைய தூக்கி போட்டுருமா. இதனால முதல்ல கொஞ்சம் கவனமா பார்த்துதான் வருமா. காட்டெருமை ரொம்ப வெயிட்டானது, அதோட கழுத்தை பிடிச்சு உள்ள கொண்டு போற அளவுக்கு முதலைக்கு தெம்பு கிடையாது. ஆனா இந்த முதலை பசியோட இருக்கிறதுனால காட்டெருமையோட கழுத்தை பிடிச்சிட்டு தரைக்கே வந்திருக்கு. மற்ற காட்டெருமைகள் ஒன்னா சேரவும் முதல்ல வேண்டாம் அப்படின்னு தண்ணிக்குள்ளே திரும்பி போயிருக்கு. முதல்ல ஒருவேளை காட்டெருமையை பிடிச்சா கூட சாப்பிட முடியாது. ஏன்னா முதலைக்கு கடிக்க தெரியாது, விழுங்கதான் தெரியும். இங்க ஒரு காட்டெருமையோட காலை பிடிச்சு உள்ள இழுத்துருக்கு. ஆனா கூட இருந்த அதோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அதுக்கு உதவி பண்ணதுனால எல்லாருமா தப்பிச்சு வெளியே வந்திருக்காங்க. சில நேரங்கள்ல காட்டெருமை குட்டிய குறி வச்சு முதலைகள் பிடிக்குமா. இந்த காட்டெருமை கூட்டத்தை புரிஞ்சுக்கவே முடியாது. சில நேரங்கள்ல மற்ற காட்டெருமைகளுக்கு ஓடி போய் உதவி செய்யும். சில நேரங்கள்ல நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு அப்படியே ஒதுங்கி போயிருமா. அடுத்ததா வீசல். அணில் மாதிரி எலி மாதிரி இருக்கிற இந்த வீசல் நல்லா துரு துருன்னு ஓடக்கூடியது. இது அதோட உருவத்துக்கு சம்பந்தமே இல்லாம ஒரு பிளாக் மாம்பா பாம்பு கிட்ட போய் சண்டை போடுது. பாம்பு ஒருவேளை இதோட குட்டிகளை தூக்குறதுக்கு வந்திருக்கலாம். அதனால வீசல் கோவப்பட்டு அதோட வாலை பிடிச்சு தர தரன்னு இழுக்குது. அடுத்ததா பெலிகன் வெர்சஸ் சீகல். சீகல் கொஞ்சம் தந்திரமான பறவை. மற்ற பறவைகள் பொறுமையா உட்கார்ந்து ஒரு மீனை பிடிச்சா சீகல் பக்கத்துல போய் அந்த மீனை அப்படியே கொத்தி கொண்டு வந்துரும். இங்க மூணு பெலிகன் பறவைகள் நின்னு சாப்பிட்டுட்டு இருக்கு. அந்த இடத்துக்கு போன சீகல் பறவை அந்த பெலிகன் பறவையோட வாயிலிருந்து மீனை பிடிச்சு இழுக்குது பாருங்க. ஆனா அந்த பெலிகன் பறவைகளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தன்னோட பெரிய அலகால சீகலை கொத்தி விரட்டி இருக்கு. இது ரெண்டுமே கடல் பகுதிகளில் தண்ணீர்லயே இருக்கிறதுனால அடிக்கடி இந்த ரெண்டுக்கும் சண்டை நடக்குமா. பெலிகன் பறவைகள் தண்ணியில நீந்தி நீந்தி மீனை தேடி சாப்பிடுறதுக்கு ரெடியா இருக்கும் போது சீகல் பறவைகள் பறந்து வந்து அந்த மீனை தூக்கிடுமா. கைக்கு எட்டுனது வாய்க்கு எட்டாத கதை தான். இங்க பெலிகன் பறவைக்கு முதுகு மேலே ஏறி உட்கார்ந்துருக்கு இந்த சீகல் பறவை. எவ்வளவு சேஃபா டிராவல் பண்ணி போகுது பாருங்க. கங்காருவும் ஈமுவும் இந்த ரெண்டையும் ஒரே பூங்காவில வச்சு பராமரிக்கிறாங்க. இதுல ஒரு கங்காருக்கும் ஒரு ஈமு கோழிக்கும் தான் இங்க சண்டை வந்திருக்கு. இந்த ஈமு கோழி கங்காருவை துரத்தி துரத்தி விரட்டுது. கடைசியில அது ரெண்டு மூணு இலையெல்லாம் கொண்டு போட்டுட்டு அந்த இடத்துலயே சரண்டர் ஆயிருக்கு. இது துரத்துறதும் அது ஓடுறதும் அப்படின்னு இது ரொம்ப நேரமா நடந்திருக்கு. அடுத்ததா எறும்பு திண்ணியும் ஜாகுவாரும். எறும்பு திண்ணியோட வால் எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க.
இதோட வாயும் பெருசுதான். எறும்பு திண்ணியோட நாக்கு ரொம்ப நீளமா இருக்கும். எறும்பு புற்றுக்கு பக்கத்துல போய் நின்னுட்டு நாக்கு நீட்டியே அவ்வளத்தையும் உறிஞ்சி எடுத்துருமா. எல்லா எறும்புகளும் இதோட நாக்குல அப்படியே ஒட்டிக்கும். இந்த ஜாகுவார் எறும்பு திண்ணியை எப்படி பிடிக்கிறது அப்படின்னு எவ்வளவோ முயற்சி பண்ணி பாக்குது. எறும்பு திண்ணி முடி அடர்த்தியா இருக்கிறதுனால பாக்குறதுக்கு பெரிய உருவம் மாதிரி தெரியுது. அதனால ஜாகுவார் ரொம்ப மெதுவா அதை ஃபாலோ பண்ணி போகுது. எறும்பு திண்ணியோட கால்ல இருக்கிற நகங்கள் ரொம்ப கூர்மையானதான். இந்த குதிரைக்கு பக்கத்துல போய் நிக்குது. குதிரை அதை ஒரு உத உதைச்சிட்டு ஓடி போயிருக்கு. எறும்பு திண்ணி மற்ற விலங்குகளை பார்த்து பயந்து ஓடாதான், அதுக்கு பதிலா எதிர்த்து நிக்குமா. இங்க ஒரு நாயை கூட துரத்தி விடுது பாருங்க. அடுத்ததான் ஹனி பேஜரும் நரியும். இந்த ரெண்டும் இருட்டு நேரத்துலதான் ரொம்ப அதிகமா சுத்திட்டு இருக்கும். இது ரெண்டுமே தந்திர குணம் கொண்டது. ஒரே இடத்துல வசிக்கிறதுனால உணவுக்கான சண்டை இந்த ரெண்டு பேருக்கும் அடிக்கடி நடக்குமா. அப்படிதான் இந்த குட்டி நரிக்கும் ஹனி பேஜருக்கும் இடையில சண்டை நடக்குது. இங்க நைட் நேரத்துல ஒரு வீட்டுல அந்த வீட்டுல இருக்கிற நாய் சாப்பிடுறதுக்காக சாப்பாடு வச்சிருக்காங்க. அதை சாப்பிடுறதுக்கு போன இடத்துல இந்த ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்குது. ரெண்டுமே பாக்குறதுக்கு ரொம்ப குட்டி உருவமா தான் இருக்கு. ஆனா எவ்வளவு மும்முரமா சண்டை போடுது பாருங்க. இருட்டுலயும் கேமராவில இந்த சம்பவங்கள் எல்லாம் பதிவாயிருக்கு. உடனே அந்த வீட்டுல இருக்கவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க, ஓ நம்ம நாய்க்கு வைக்கிற சாப்பாடெல்லாம் நைட்டு காலி பண்றது இந்த நரியும் ஹனி பேஜரும் தானு. ஒரே இடத்துல சந்திச்சுட்டே இருக்கிறதுனால அடிக்கடி சண்டை நடக்குதாம். அடுத்ததான் அணிலும் பாம்பும். அணில் ரொம்ப சாதுவானது, அமைதியானதுன்னு தான் நமக்கு தெரியும். ஆனா அது எவ்வளவு ஆக்ரோஷமா சண்டை போடுது பாருங்க. இந்த கோப்ரா பாம்பு கிட்ட சண்டை போடுறதுக்காக தன்னோட முடியெல்லாம் பெருசா சிலிப்பிட்டு பெரிய உருவம் மாதிரி காட்டிட்டு சண்டை போடுது. ஒருவேளை இந்த அணிலோட குட்டியை தூக்குறதுக்காக அந்த பாம்பு வந்திருக்கலாம். அதுலயும் இந்த அணில் இந்த பாம்பு கிட்ட ரொம்ப ஆக்ரோஷமா சண்டை போடுது. அணிலுக்கு பழங்களையும் காய்கறிகளையும் கொறிச்சு சாப்பிடுறதுக்கு நல்ல கூர்மையான பல்லு இருக்கும். அந்த கூர்மையான பல்லை வச்சுதான் அந்த பாம்பை கடிச்சுக்கிட்டு இருக்கு. பாம்பு அந்த இடத்துல இருந்து போறதுக்கு ரெடியா இருக்கு. ஆனா அணில் விடுறதா இல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா விலங்குகளுக்கு இடையே நடக்கிற ஆச்சரியமான சில சண்டைகளை தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.